ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சாட் ஜிபிடியில் ஏஐ மாடல்களிடம் ப்ளீஸ் அல்லது நன்றி சொல்வதன் மூலமாக கோடிக்கணக்கான டாலர்கள் செலவாவதாக ஓப்பன் ஏஐ நிறுவனத்தின் சிஇஓ சாம் அல்ட்மேன் கூறியிருக்கிறார். ஏஐ சேட்பாட்டுக்கு மரியாதை கொடுப்பது அவசியமற்றது என சொல்கிறார். சிறிய உரையாடல்களுக்கு கூட இதில் நிறைய டேட்டா மற்றும் மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறது எனவும் சொல்லியிருக்கிறார். அதாவது சாட் ஜிபிடிக்கு மரியாதை கொடுப்பதா நினைத்து யூசர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளால் மட்டும் பல மில்லியன் டாலர்கள், அதாவது பல கோடி ரூபாய் செலவாவதாக சாம் ஆல்ட்மேன் தெரிவித்திருக்கிறார். யூசர்கள் பயன்படுத்தக்கூடிய ப்ளீஸ் மற்றும் நன்றி போன்ற வார்த்தைகள் பேக்கெண்டில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் இது செலவுகளை அதிகரிப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். நெட்டிசன் ஒருவர் ஏஐ மாடல்களில் ப்ளீஸ் மற்றும் நன்றி போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவோரால் எவ்வளவு பணத்தை மின்சாரத்திற்கு கூடுதலாக செலவிடுகிறீர்கள் என கேட்டிருந்தார். அதற்கு சாம் ஆல்ட்மேன், நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இதற்கு மட்டும் பல மில்லியன் டாலர்கள் செலவாவதாக குறிப்பிட்டிருக்கிறார். பொதுவாக நாம் ஒன்றை டைப் செய்து அனுப்புகிறோம் என்றால் அதை டோக்கனாக மாற்றி சாட் ஜிபிடி ப்ராசஸ் செய்யும். ஒரு வார்த்தை என்பது நான்கு ஆங்கில லெட்டர்களை குறிக்கும். அதன்படி ப்ளீஸ் என்ற வார்த்தை ஒன்று புள்ளி ஐந்து டோக்கனை எடுத்துக்கொள்ளும். அதுபோல thank you என்பது இரு வார்த்தையாக இருப்பதால் அதற்கு மூன்று டோக்கனை எடுத்துக்கொள்ளும். இப்படி சராசரியா நூறு முறை thank you மற்றும் நூறு ப்ளீஸ் வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது எட்டு வாட் ஹவர்ல இருந்து நாற்பது வாட் அவர் வரைக்கும் செலவாகும். இது நீங்க செல்போனை சார்ஜ் செய்ய ஆகக்கூடிய மின்சாரத்தை விட கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு என சொல்லப்படுது. இப்படி எல்லா யூசர்களையும் சேர்த்தால் பல கோடி முறை இந்த இரு வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது சாட் ஜிபிடிக்கு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு கூடுதல் செலவாகுது. அதனால சாட் ஜிபிடி நீங்க பயன்படுத்தும் பொழுது தேவையில்லாத வார்த்தைகள், thanks இப்படிப்பட்டவை பயன்படுத்தும் பொழுது அதிக சுமையை அதுக்கு ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது.